இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை வாகைக்குளத்தில் இருக்குது. தனி வீடு, வாடகைக்கு வருது. வாடகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரரூவா. புது வீடு, ரெண்டு bedroom, hall, kitchen, bike parking, car பார்க்கிங்கோடு வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. வாடகை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, அட்வான்ஸ் வந்து அறுபதாயிரரூவா. பெட்ரோல் சார்ஜ் நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டைப் ஒன்று இருக்குது, இந்தியன் டைப் ஒன்று இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். இடம் வந்து வாகைக்குளம், மதுரை, பனங்காடிக்கு பக்கத்தில் இருக்குது.